பிரமோதய மெய்வழி சாலையாண்டவர் திவ்ய திருவடிகளை சிரமேற் சூடிக்கொண்டு இங்கு வந்திருக்கும் எனது ஆத்ம சகோதரர்கள் அனந்தாதி தேவர்கள் ஆருயிர் பேர்கள் அனைவருக்கும், வந்திருக்கும் நன்மன வைராக்கிய ஜெயசீலர்களுக்கும், மற்றும் இதை கேள்விப்பட்டு இது என்னதான் சொல்லுகிறார்களோ கேட்போமே என்று வந்திருக்கும் புதிய உத்தம சகோதரர்களுக்கும் எனது அன்பான பணிவான தெய்வீக நமஸ்காரங்களை முதற்கண் சொல்லிக் கொள்கிறேன். இது ஒரு வசந்த காலம். இந்த வசந்த காலத்திலே, இந்த இனிய வசந்த மாலை பொழுதிலே இங்கு வந்து இருக்கும் நீங்கள் எல்லோரும், இந்த உலகத்துக்கு ஒரு புதிய வசந்தமானது வந்திருக்கிறது. என்ன வசந்தம் என்றால், இரவாத பெருவரம் என்ற ஒன்று உண்டு என்பதை நாம் இதுவரை கேட்டதில்லை. கேட்டிருக்கலாம். சாவாத நாட்டில் ஓலை வாங்கியிருக்கானான்னு சொல்லுவாங்க. சாவாத நாட்டில் எல்லாரும் ஓலை வாங்கி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. உண்மை இது சத்தியம். இப்படி எத்தனை விதமான ஒரு அற்புதமான ஒரு வரங்களை அருள்பாலிக்க நமது பெருமான் வந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வசந்த காலத்திலே இந்த வசந்த மலர்களாக அந்த வாசத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், நீங்கள் அந்த வாசத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வாசவராகிய நம் பெருமானுடைய திருவருள் வாசத்தை உங்களுடைய ஜீவனில் ஏற்றுக்கொண்டு நீடோடி வாழ வேண்டும் என்று தெய்வத்தை பிரார்த்தனைக்கு செய்து கொள்கிறேன். அவர்களை நம் பெருமான் அவர்களாலே, அதாவது இது நம்முடைய தெய்வ, நம்முடைய இதனுடைய நாம, நம்முடைய மதத்தினுடைய நாமமே மரளிக்கை தீண்டா சாலையாண்டவர்கள் மெய்மதம் என்பது. இந்த மரளிகை தீண்டாத சாலையாண்டவர் மெய்மதத்தில் வந்திருக்க நாம் அந்த வரத்தை பெற்றுக்கொண்டோம். பெற்றுக்கொண்ட நமக்கு இறந்தவர்கள் மீண்டும் எழும்பி வரக்கூடுமா என்பது அந்த தலைப்பு எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆதி துணையான சாலை ஆண்டவர் மெய் தெய்வம், அன்பருக்கு சாவாத வரமருளும் தெய்வம், நீதியர்மை வழிநாட்டி நித்தியமருள் தெய்வம், நீடுலகில் மாண்டாரை மீண்டெழுப்பும் தெய்வம், வேதியர்கள் அனந்தாதி தேவர்குல தெய்வம், மென்மனையதாத்தினர்க்கும் வெற்றி அருள் தெய்வம், பாதமலர் பணிந்தினிது போற்றி மிகச் செய்வம், பண்புடையீர்வம் என் தெய்வ பதமடைந்து உய்வம்.
இப்படி அவர் பதத்தை அடைந்து உய்வோமாக. இப்படி இருக்க நம்முடைய சகோதரர்கள் பூரண சுயராஜ்ய இன்பமாகிய அந்த சாவாத வரம் பெற்று ஜீவப்பிரயாணம் ஆகும் பொழுது அவர்கள் அற்புதமான அந்த அடையாளங்களை நாம் கண்டு பூரித்திருக்கிறோம். இது உலகத்தில் எங்கு நடக்காத ஒரு செய்தி. மெய்வழியை சார்ந்தவர்களும் அவர்களோடு ஒட்டி இருப்பவர்களும் தெய்வத்தினுடைய திருவுருவையே பார்க்காமல் அவர்கள் அது நல்ல இடம்தான் என்று சொன்னவர்களும் கூட அந்த அற்புதமான அடையாளங்களை பெற்று அவர்கள் ஜீவப்பிரயாணம் ஆனதை எல்லோரும் பார்த்து சாட்சியாக நிரூபித்திருக்கிறார்கள். நாம் கண்டிருக்கிறோம். மாண்டவர்கள் மீண்டதுண்டா என்று ஒரு கேள்வி. மீண்டது உண்டு. அதை கண்கூடாக பார்த்த சில செய்திகளை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள நான் வந்திருக்கிறேன். இது எந்த காலத்திலாலும் முன்பு நடந்ததா என்றால் நடந்திருக்கிறது. ஆனால் அதற்கு நிரூபணைகள் புராணங்களில் இருக்கின்றன. ஜமதக்னி என்ற ஒரு முனிவர் இருந்தார். அவருடைய மனைவி பேர் ரேணுகா அம்மைன்னு பேர். அவர்கள் தண்ணீரில் ஒரு வட்டம் போட்டால் அது குடமாக வந்துடுமா, தண்ணி குடமாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்களாம். அவ்வளோ கற்புக்கரசி. ஒரு நாள் ஒரு கந்தர்வன் வானத்தில் போன போது அவனை பார்த்து இப்படி கூட அழகு இருக்கிறதா என்று நினைத்த உடனே அந்த வட்டம் போட்ட உடனே குடம் வரல. அதனால் அவர் நம்முடைய மனசிலே ஒருத்தரை வியந்துட்டோமே அப்படின்னு வருத்தத்தோடு வந்து நின்ன உடனே அவரை தலையை வெட்டி சொல்லிட்டார் ஜமதக்னி முனிவர். மக்கள் மறுத்துட்டாங்க. ஆனால் பரசுராமர் அவருடைய மகன், அவர் மட்டும் தலையை வெட்டிட்டார். நான் சொன்னதை கேட்ட உனக்கு என்ன வரம் வேண்டும் என்றார். என் தாயை எழுப்பி கொடுங்கள் என்றார். தாயை எழுப்பி கொடுத்தார். ஒன்று, இது ஒரு வரலாற்று செய்தி. ராமாயணத்தில் இந்த இரணியனுடைய, அதாவது இந்திரஜித்தினுடைய நாகபாசத்தினால் ராமலட்சுமணர்களும் ஆனால் அந்த வானர சேனையும் மாண்டு விட்டன. அதை வானவேதாந்த சஞ்சீவி கொண்டு வந்து ஆஞ்சநேயர் எழுப்பியதாக இன்னொரு செய்தி. சரி, இது புராண செய்திகள். இதில் மகாபாரதத்தில் யட்சன் கேள்வி, ஒரு குளத்தில் எல்லாம் தாகம் தீர்த்துக்கிறதுக்காக போய் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லாரும் போனாங்க. அந்த தாகம் தீர்க்கிற அந்த யட்சன் கேட்ட கேள்விக்கு பதில் அளிக்க முடியாததால் மாண்டு போனார்கள். தருமர் அந்த யட்சன் கேள்விக்கு பதிலளித்து அவர்களை மீண்டு எழுப்பினதாக ஒரு செய்தி. சரி, இப்போ செப்பரும் தவத்த அப்பர் என்கின்ற நால்வர் ஒருவராகிய அவர்கள் தமிழில் சைவம் தட துவங்கிய காலத்தில் மிகச் சிறப்பாக இருந்தார்கள். அவர்கள் பேரில் 63 நாயன்மார்கள் இல்லாமல் 9 தொகையடியார் இருந்தார்கள். தொகையடியாரில் அப்பூதியடிகள் ஒருவர். அவர் திருநாவுக்கரசரை பார்த்ததே இல்லை. திருநாவுக்கரசர் பேரில் அளவற்ற அன்பு. அதனால் அவர்கள் என்ன செய்தார் என்றால், தன்னுடைய வீடு திருநாவுக்கரசர் இல்லம், திருநாவுக்கரசர் அன்னதான சாலை, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் நூல் என்றெல்லாம் பேர் வச்சுட்டார். அந்த வழியாக வந்த அப்பர் அவர்கள் என்ன இப்படியெல்லாம் பேர் வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு, யார் அது அப்படின்னு அவர் வந்து தேடுறாரு. ஏனையா இந்த மாதிரி அவர் பேரை வச்சுருக்கீங்கன்னு, என்னையா சிவனடியார் மாதிரி இருக்க, திருநாவுக்கரசரை பற்றி தெரியாத அவனுக்கு அப்படின்னு அவன் கோச்சிட்டார். அப்போது அடிகள் அடியேன் தான் அந்த திருநாவுக்கரசர் என்று சொன்ன உடனே ஆடிப்பாடி மகிழ்ந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். சந்தோஷப்பட்டு அதற்கு பிறகு அவர் என்ன ஒரு விருந்து உபசாரம் செய்தார். அதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டார். மகனுக்கெல்லாம் பெரிய திருநாவுக்கரசர், சின்ன திருநாவுக்கரசர்லாம் பேர் வச்சிருக்கார். பெரிய திருநாவுக்கரசு வாழை இலை எடுத்து வர போன போது நாகம் தீண்டி விட்டது. இலையை கொண்டு வந்து தாயிடம் கொடுத்து விட்டு அவருடைய ஜீவனை விட்டுட்டார். இனி என்ன செய்வது? விருந்து தயார், அதிதி தயார், நம்ம என்ன செய்வது? பையனை சுருட்டு பாயில சுருட்டு வச்சுட்டாங்க. பரிமாறியாச்சு. பெருநீர் திருநாவுக்கரசை என்னிடம் வந்து அமர்ந்து பசியார சொல்லுங்கள் என்று கேட்டார். அவன் உதவான் என்று சொன்னார். அப்பொழுது இவர்கள் என்ன காரணம் என்று சொன்ன உடனே அவன் நாகம் தீண்டியதை சொன்ன உடனே அந்த விஷம் தீட்ட பதிகம் என்று ஒன்று பாடி அவர் எழுப்பினார்கள். சரி, இதில் அதே மாதிரி அந்த பைபிளில் யாயிர்னு ஒருவன், அதாவது தொழுகை கூட்ட தலைவன், அவனுடைய 12 வயது சிறுமி, அந்த சிறுமி சாகப்படைக்கு கிடைக்கிறார். இயேசுபிரானிடம் வந்து அவர் வந்து கேட்கிறார், என் மகள் சாகப்படைக்க படைக்க கிடக்கிறார், நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிற போது உன் மகள் இறந்து விட்டாள் என்று வந்து செய்தி வருகிறது. இயேசுபிரான் அங்கே போய் மகளே எழுந்திரு அப்படின்னு சொன்னாங்க. மகள் எழுந்து விட்டாள். இது ஒரு கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிற ஒரு செய்தி. இன்னொன்று, அந்த மரியா மார்த்தாள்னு பெத்தானியா ஊரில் 2 பேர் சகோதரிகள். அந்த மரியா என்பவர் ரொம்ப அவங்க மேலே ரொம்ப விசுவாசம் உள்ளவள். அவள் வந்து உயர்ந்த நலத்தன்கிற தைலத்தை இயேசுபிரான் பாதத்தில் போட்டு பூசி அவரை வணங்குகிறாள். அவருடைய சகோதரன் லாசரு. அப்போது இவர் அவர் பேரில் அவர் அன்புள்ளவர். அப்போ லாசரு இறந்து விட்டான் என்று செய்தி கேள்விப்பட்டு 4 நாள் ஆயிட்டுது. இவங்க வருத்தத்தோடு இருக்காங்க. அந்த அம்மா, நீங்கள் வந்திருந்தால் என் தம்பி பிழைத்திருப்பானே என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த அவர் சொன்ன, அவர் தூங்கிட்டு இருக்கானே அப்படின்னாரு. இல்லைங்க, 4 நாள் ஆச்சு, தோண்டு கல்லறைன்னாங்க. ஐயோ நாருமே அப்படின்னு சொன்னாங்க. இல்லை தோண்டுன்னா தோண்டு கட்டுகளாக அவத்த உடனே அவனை ஆசீர்வதிச்சாங்க, எழுந்துட்டாங்க. இது புராண செய்திகள், முந்தைய செய்திகள். ஆனால் நம்முடைய தெய்வீக செய்தி செந்நெறியிலே என்ன, துரிய மலை மேலுள்ளதோர் ஜோதிவள நாடு. என்னங்க, துரிய மலை மேலுள்ளதோர் ஜோதிவள நாடு, உயிரோடு செத்தார் எழுவார் என்று கைத்தாளம் போடு. அந்த வடலூர் வள்ளல் பெருமான் சொல்றாங்க, பலனளிக்கும் தேகம் இது சுடுவது அபராதம் என பகிர்கின்றேன், நீர் சிறனளிக்க சுடுகின்றீர். செத்தவர்கள் பற்பலரும் சித்தசாமி உரனடிக்கு எழுகின்ற தருணமும் வந்தடுத்தது. இதுணர்ந்து நல்லோர் பலனளித்த பொறுத்தினடை காணீரோ கண்கெட்ட மாட்டினீரே. அதாவது செத்தவர்கள் எழுவார்கள் என்ற ஒரு பாடி வைத்தார்கள். அதனால் செத்த பணத்தை போட்டுக்கிட்டு நீ எழுப்பு எழுப்புன்னு அவங்கள பண்ண தொந்தரவு எத்தனையோ. அதனால் அவங்க தேக வியோகம் வாங்கிட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க. அந்த விவரம் இப்போ பேச வேண்டாம். அது இப்படி இருக்க நம்முடைய தெய்வீக செந்நெறியில் அது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றனவா என்றால் நடந்திருக்கின்றன. யார் என்றால் மெய்வழி கந்தப்பணந்தர்னு சொல்லி ஒரு பெரியவர் இருந்தாங்க. அவங்க சின்ன வயசுல ரொம்ப பக்தி உள்ளவர்கள். காசி பண்டரிபுரம் போயிட்டு வந்தவங்க. அவருடைய தோழ துணைவியார் பேர் மெய்வழி சின்னம்மா அனந்தகி. அந்த அம்மையார் வந்து ஒரு நாள் படுத்திருந்தாங்க, அடக்கம் ஆயிட்டாங்க. அடக்கம் ஆகிட்ட உடனே நம்முடைய சகோதரிகள் எல்லாரும் அவங்க நல்லா படுக்க இது பண்ணி மெய்மன ஞானம் ஓதுவதற்கு எல்லாரும் தயாராகிட்டாங்க. தயாராகி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பாட ஆரம்பிக்கிற போது டக்குன்னு இந்த அம்மா எந்திரிச்சாங்க. அந்த காட்டு வேலைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி என்ன பாட்டி, எங்கள் மருமகன் மெய்வழி கனகமணி இழந்திருக்கிறவரு ஓடி போய், என்ன பாட்டி அடக்கம் ஆகிட்டீங்க நாங்கள் நினச்சோம். ஆமாப்பா, நான் அடக்கம்தான் ஆயிட்டேன். நான் தெய்வம் என்னை கூட்டிக்கிட்டே போனாங்க, அவங்க கூட நடக்க முடியல, நான் கொஞ்ச நாள் கழித்து வாடி போ அப்படின்னாங்க. நம்ம சகோதரர்லாம் அங்கே இருந்தாங்க, எல்லாத்தையும் பார்த்தேன். சரி அப்புறம் தான் வந்தேன், நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, அப்படியே டேப் ரெக்கார்டை ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அந்த தாய், அந்த உத்தம தாய் வந்து கொஞ்ச நாள் கழித்து அதுக்கு பிறகு அடக்கம் ஆகி மண்மறைவு செய்யப்பட்டார். அக்ஷரகலா ஜெயத்திருப்பணி மந்திரி மெய்வழி நட்சத்திரநந்தர், அதில் நம்ம மெய்வழி சபையில் மிக முக்கியமானவர். அவருடைய நான்காவது புத்திரன் பெயர் சாலை சுந்தரம். வயது 7, தங்க நிறமாக இருப்பான் தம்பி, ரொம்ப அழகாக இருப்பான். ஒரு திருமணம் 10-11 திருமணம் நடக்க இருந்தது. அந்த திருமணத்துக்கு எனக்கு அப்போ அந்த உழவு திருப்பணி, நடவு திருப்பணி, அறுவடை திருப்பணிக்கு தான் எனக்கு கடிதாசம் வந்துடும். இந்த மாதிரி திருப்பணிக்கு எனக்கு ஒரு கடிதம் வந்துடும், நான் போயிடுவேன். ஆலய அலங்கார திருப்பணிக்கு அழைச்சிருந்தாங்க. நானும் மெய்வழி பஞ்சாட்சரானந்தரும் அங்கே ஆலய அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நட்சத்திர மெய்வழி இளங்கலை கொண்டது இங்கே வா வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. போனேன். தம்பிக்கு ஃபிட்ஸ் வந்துக்குது, ஜன்னி வந்துக்குது, எடுக்குது அப்படின்னா. உடனே நான் போய் வேப்பெண்ணெயை காய்ச்சி கை காலெல்லாம் நல்லா உருவி விட்டு ஒரு அளவுக்கு காலையில் 6 மணியிலிருந்து ஆரம்பித்து அந்த பணிவிடையை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். பகல் 12 மணிக்கு அந்த குழந்தை அடக்காயிட்டான். அடக்கானோடனே இவர் நட்சத்திரத்தை சொன்னார், யாரும் அழாதீங்கப்பா, யாரும் அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுகிறார். அவர் அழுது அந்த நெத்தியில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு திருமாளிக்கு ஓடினார். திருமாளிக்கு போகும்போது சாலை யுகவானார் பெரிய தம்பி அவர்கள் திருமாளிகையில் இருந்தாங்க. அப்போது மணி சரியாக 12. இப்படி சுந்தரம் அடக்கம் ஆகிட்டான், துந்திபி அசைங்கண்ணா, இன்னும் 1/4 மணி நேரம் இருக்கே, நான் அத்தாக்கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் அசைங்க அப்படின்னா. துந்துபி அசைச்சாச்சு. துந்துபி அசைச்ச உடனே தெய்வம் அன்னைக்கா மழை கொட்டுது, மழை பெய்யலை, மழை மானத்தை பொத்துக்கிட்டு ஊற்றுது. மைதானத்துல எல்லாம் இவ்வளோ தண்ணி இருக்குது, அவ்வளோ தண்ணிக்குள்ளேயே நடந்து வர்றாங்க. திருமாளிக்குள்ளே நுழையிற போது என்ன அப்படின்னு கேட்டாங்க. சுந்தரம் அடக்கம் ஆகிட்டான். அப்படியா, சரி அப்படின்னு கொடையை பிடிச்சிட்டு திருமாளிக்குள்ளே போகாமல் விடுதிக்கு வந்துட்டாங்க தெய்வம். விடுதிக்கு வந்து எல்லா இடத்தையும் வெளியே போக சொன்னாங்க. குனிஞ்சு சுந்தரம் அப்படின்னாங்க. உத்தரவு தெய்வமே அப்படின்னு சார். நானும் உங்க கூட வர்ற தெய்வமே அழுகிறான், நானும் கூட வர்ற தெய்வமே அப்படின்னா. இல்லை நீ படுத்துக்கோ அப்படின்ட்டு நட்சத்திரத்தை கூப்பிட்டு, நட்சத்திரம் உன் பையனுடைய ஜீவனில் ஒரு கொடிய நாகபாம்பின் விஷம் போன்ற ஒரு குளிர் கட்டி ஏறுகிறது, அதற்கு ஏதான ஔஷதம் கொடுக்க முடியுமானால் கொடு அப்படின்னாங்க. இவர் விவரம் அறிஞ்சவர். ஜீவனில் கொடிய நாகபாம்பின் விஷம் போன்ற குளிர் கட்டி ஏறுது, அதுக்கு எப்படி ஔஷதம் நம்ம கொடுக்க முடியும்? அவங்க ஜீவ பண்டிதருக்குன்னு தெரியும். அப்பவும் மழை பெய்து எங்கேயும் நகரவே முடியலை. ராத்திரி 12 மணி வரை விழிச்சிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் கூடவே இருக்கோம். சரியாக ராத்திரி 12 மணிக்கு சுந்தரம் அடக்கம் ஆயிட்டார். அடக்கம் ஆகிட்டா அப்படி வரல இருந்து காலையில் அடக்க ஸ்தலத்துக்காக அடக்க படுக்கை விரிக்கிறதுக்காக போய் தோண்டினா தோண்டின பக்கமெல்லாம் தண்ணி வருது, பக்கமெல்லாம் தண்ணி வருது. என்ன செய்யறது? தெய்வத்தினுடைய அந்த தெய்வமே, எந்த இடத்துல தோண்டினாலும் தண்ணி வருது தெய்வமே. அப்படியா, ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் எல்லாம் கேளுங்க, எல்லாரும் எல்லாரும் உட்கார, எல்லாரும் இருங்க அப்படின்ட்டு. நேற்று ஒரு தவம் செய்தேன். அந்த தவத்திலே யாராயினும் நம் பிள்ளைகள் தப்பி தவறி எமனிடம் சிக்கிவிட்டால் அவர்களை மீட்க முடியுமா என்று ஒரு தவம் செய்தேன். அந்த தவத்திலே எனக்கு ஒரு திறவுகோல் வந்தது. அந்த திறவுகோலை போட்டு பார்க்க பூட்டாக நின்றவர்கள் இவர்கள். அதனால் இவர்களுக்கு ஸ்பெஷல் ஜலசமாதி, ஜலத்தில் வைங்க அப்படின்னு கொடுத்துறாரு. அது அப்படியே செய்யப்பட்டது. அப்போ நட்சத்திரம் அவர்கள் இவர்கள்னு சொல்கிறாங்களே, 7 வயசு பையனை அவர்கள் இவர்கள்னு சொல்கிறாங்களே, என்ன எந்த மகத்து என் வயிற்றில் வந்து பிறந்ததார்? ஓயாத அழுதார். நான் தான் பக்கத்திலேயே கூடவே படுத்திருந்து ஆறுதல் பண்ணிட்டு தான் அப்புறம் ஊருக்கு வந்தேன். நான் அப்படி ஒரு சம்பவம் இது நான் நேரில் பார்த்தது.